போல்வால்ட் போட்டியில் தங்கம் வென்று சுகுணா ரிப் வி பள்ளி மாணவி தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு. மாநில அளவில் நடைபெற்ற போல்வால்ட் எனும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் கோவை சுகுணா ரிப் வி பள்ளியில் பயிலும் மாணவி அஸ்வினி தங்கம் வென்று அசத்தல். கோவை லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த மாணவி அஸ்வினி காந்திபுரம் டாக்டர்ஸ் காலனி பகுதியில் சுகுணா ரிப் வி பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி அஸ்வினி அண்மையில் ஈரோட்டில் நடைபெற்ற மாநில அளவிலான தடகள போட்டியில் கலந்து கொண்டார். இதில் போல் வால்ட் எனும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்ட அவர் 2.30 மீட்டர் உயரம் தாண்டி முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார். அடுத்து லக்னோவில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள மாணவிக்கு பள்ளி நிர்வாகம் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி, தாளாளர் சுகுணா மற்றும் சாந்தினி ஆனிஸ், இயக்குநர் மற்றும் முதல்வர் ஆண்டனி ராஜ், அலுவலக நிர்வாகி உமாராணி, தலைமை ஆசிரியை லீனா உள்ளிட்டோர் மாணவிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் மாணவி செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமது இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த தமது பெற்றோர் மற்றும் பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், போல்வால்ட் போன்ற போட்டிகளில் பயன்படுத்தும் கம்புகளை எடுத்துச் செல்ல சில பேருந்துகளில் அனுமதிப்பதில்லை என கூறிய அவர், விளையாட்டு உபகரணங்களை கொண்டு செல்ல தனி அனுமதி வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
This is Ashwini from 12D, studying in Suguna Rip V School. நான் 3 இயர்ஸாக ஸ்போர்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். 3 இயர்ஸாக போல் வால்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு. நான் எந்த ஸ்கூல்லையுமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பார்த்ததில்ல. School management, Ellen sir, Suguna ma'am, principal sir, Chandini ma'am, physical education department, அப்புறம் என்னோடய ஸ்டடீஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த என்னோடய ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. And I will be very grateful to you, sir, and my school management. Secretary sir Radhakrishnan sir also help me. And நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் பண்ணினேன். 3 இயர்ஸாக எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. நான் ஒரு டைம் கூட மேட்டில் ஜம்ப் பண்ணதில்லை. டிரெக்டாக காம்படிஷன் போய் தான் ஜம்ப் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபுல்லாக மைண்ட் செட் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. அப்புறம் என்னோட அம்மாக்கும் கோச்சுக்கும் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், because இவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது என்னால். 26th, coming 26th Uttar Pradesh லக்னோவில் நேஷ்னல்ஸ் நடக்குது. நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் பண்ணுவேன் கண்டிப்பாக. நான் பாஸ்ட் 3 இயர்ஸாகவே ஸ்டேட் மெடல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் இவ்வளோ பெரிய ரெக்கக்னிஷன் என்னோடய ஸ்கூல் எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. Thank you all. நம்ம ஸ்கூல் பேசி எனக்கு ஃபெசிலிட்டிஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. எஸ்டிஏடி டீம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டிஎஸ்ஓ சார்லேருந்து எல்லா கோச்சஸுமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபஷ்னலாக போல்வால்ட் கோச் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. And school management, SDAT team எல்லாருக்குமே ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் நேஷ்னல் மெடல் பண்ணுவேன். அப்கமிங் எல்லா நேஷ்னல்ஸும் நான் மெடல் பண்ணுவேன். காம்படிட்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப டஃப்பாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க எல்லாருமே ரெகுலராக மேட் செஷன் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நான் அவங்க கூட காம்படேட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் பண்ணிடணும் பண்ணிடணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். அண்ட் அதனால மெடல் பண்ணிட்டேன். எஸ்பெஷலாக ஸ்கூலில் எனக்கு மார்னிங் 1 ஹவர், அப்புறம் ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்தாங்க. இங்கேருந்து பஸ் ட்ராவல் அது இதுன்னு எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் இவங்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணும்போது எனக்கு பயங்கர என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் நான் கண்டிப்பாக பண்ணிவிடுவேன், இவ்வளோ பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தோணும் எப்பயுமே. ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக தான் போகும், பட் ஹாப்பியாக இருக்கும் ட்ரைனிங் பண்ணும்போது.
என் பேர் லக்ஷ்மி நாராயண் சுவாமி. இந்த ஸ்கூலில் சேர்மனாக இருக்கேன். We are very happy that Ashwini could win gold medal this year. அவங்க போன வருஷமே சில்வர் மெடலிஸ்ட்டு. இந்த வருஷம் மறுபடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் she is going to participate in the national level. National level last year போய் மெடல் வாங்க முடியல. ஆனால் இந்த வருஷம் அவங்களோட ப்ராக்டிஸ்னால I'm sure she will get a gold medal this year in the nationals. I wish her all the best in her life and in the sports field. ஸ்போர்ட்ஸில் நம்ம எல்லா ஆக்டிவிட்டீஸும் கொடுக்குறோங்க. We encourage sports right from the kindergarten up to the 12th standard level. ஏன்னா நார்மலாக 11th, 12th வந்துட்டாலே எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் நெக்லெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஸ்கூலில் அது மாதிரி பண்ணுறதில்ல. 11th இருந்தாலும் சரி, 12th இருந்தாலும் சரி, we give equal importance to sports. Studies எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கும் கொடுக்குறோம். Because என்ன சொல்கிறாங்கன்னா, healthy mind always exist in healthy body. Healthy body இருக்கணும்னா அதில் ஸ்போர்ட்ஸ் இன்வால்வ்மெண்ட் இருக்கிறவங்க நல்லா அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதில் அச்சீவ் பண்ணணும். இன்றைக்கி sports achievement is also equal to your academic excellence. அதனால் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து we encourage in all areas of sports. எங்கள் காலேஜஸில் பூரா கொடுக்குறோம். அதில் வந்து கன்செஷன் ரேட் கொடுக்குறோம், ஃப்ரீயாகவும் படிக்க சொல்லிக் கொடுக்குறோம். So sports we encourage right from up to our post graduate level.
எங்கள் சுகுணா ரிப் மாணவி, 12ஆம் வகுப்பு மாணவி அஸ்வினி தங்கப்பதக்கம் பெற்றதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்கரேஜ்மெண்ட் ஸ்கூல் கொடுத்தாலும், பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாலும், அவளோட விடாமுயற்சினால தான் அவள் இந்த தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறா. அவள் நெக்ஸ்ட் நேஷ்னல் லெவல்லையும் my prayers is that she must win gold medal, even go beyond that. என்னென்னா அவள் படிப்புலேயும் நல்லா பண்ணுறாள். கேம்ஸ் மாத்திரம் இல்லைங்க, அவள் வந்து she wants to become a doctor. Is working very hard and she's getting 80%. இத்தனை இடைஞ்சல்லையும் நம்ம இத்தனை கஷ்டப்பட்டு நல்லா படிக்கிறான். மென்மேலும் வெற்றி படையோட வாழ்த்துக்கள். ஸ்கூல் சப்போர்ட் பண்ணுறோம் நெக்ஸ்ட் டைம் ஆல்சோ. பட் எங்களோட ரிக்வெஸ்ட் என்னென்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்தும் கொஞ்சம் ஏதாவது இந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணால் ஹாப்பியாக இருப்போம். ஒன் மோர் ரிக்வெஸ்ட் வந்து, அந்த போல் வால்ட் எடுத்துட்டு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறா. அதுக்கு ஏதாவது என்ன, எந்த பஸ்லேயுமே அலோவ் பண்ணுறது இல்லைங்களாமா. அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு தான் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் சைட்லையும் ஏதாவது அந்த ஸ்டூடெண்ட் ஹெல்ப் பண்ணால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். Thank you.